ஆட்டுக்குட்டி ஒன்று வழி தவறி காட்டுக்குள் சென்றுவிட்டது. நல்ல புல்வெளியைக் கண்டதும் ஆட்டுக்குட்டிக்கு உற்சாகம் தாளவில்லை. வயிற்றுக்குத் தின்றது. பின்னர் அங்குமிங்குமாக குதித்து விளையாடியது. அந்தப் பக்கமாக சிங்கம் வந்தது. அன்று முழுவதும் சிங்கத்திற்கு இரை ஏதும் கிடைக்கவில்லை. ஆட்டுக்குட்டியைப் பார்த்ததும் உற்சாகமாக ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து வந்தது. எதிர்பக்கத்தில் கரடி ஒன்றும் வந்தது. அந்த கரடியும் மிகுந்த பசியில் இருந்தது. அதுவும் ஆட்டுக்குட்டியை பார்த்துவிட்டது. ஆஹா, வந்துடுச்சு, ஆசையில் ஓடி வந்தேன் என்று பாடியபடியே ஆட்டுக்குட்டியை நோக்கி ஓடி வந்தது. அப்போது சிங்கமும் கரடியும் ஒன்றையொன்று பார்த்துக் கொண்டன. சிங்கம் கரடியை மிரட்டியது. கரடியே, இந்த ஆட்டுக்குட்டி எனக்கே சொந்தம். ஒழுங்காக இங்கிருந்து ஓடிப்போய்விடு. இல்லையென்றால் ஒரே அடியில் உன்னை பரலோகம் அனுப்பிவிடுவேன் என்றது. கரடி தன் அடர்ந்த முடிகளை ஒருமுறை பலமாக உலுப்பிவிட்டு சிங்கத்தை முறைத்தது. சிங்கமே, உன் கதையை வேறு யாரிடமாவது போய்க் கூறு. இந்த ஆட்டுக்குட்டி எனக்குச் சொந்தம். உனக்கு பயந்தவன் நான் இல்லை என்றது. இந்த ஆடு உனக்கு சொந்தம் என்று எப்படிச் சொல்கிறாய்? மிரட்டியது சிங்கம். நீயும் தான் சொன்னாய், நீ காரணத்தைக் கூறு. எனக்கு நன்றாக பசிக்கும் வேளையில் இந்த ஆட்டுக்குட்டியை பார்த்தேன். அப்படியானால் இது என்னுடைய இரையாகிறது. என்னுடைய இரை எனக்குச் சொந்தமானதாகத்தானே இருக்கும். அதனால்தான் அப்படிச் சொன்னேன் என்றது சிங்கம். கரடியும் விடவில்லை. எனக்குத்தான் நன்றாகப் பசிக்கிறது. அப்படியானால் எனக்குச் சொந்தமானதாகிறதே என்றது. சிங்கம் வெகுண்டது. அடி உதவுவது போல் அண்ணன் தம்பியும் உதவமாட்டார்கள் என்பர். ஒழுங்காக ஓடிப்போய் விடு, என்னிடம் அடிவாங்கிச் சாகாதே என்றது. கரடி அமர்த்தலாக, சிங்கமே, கரடியின் அடியை நீ அனுபவித்தது இல்லை. அதனாலேயே இப்படி பேசுகின்றாய். வா, மோதிப் பார்க்கலாம் என்றது. இரண்டும் மோதின. ஒன்றையொன்று பலமாகத் தாக்கிக் கொண்டன. நேரம் சென்றது. சண்டை முடிவிற்கு வரவில்லை. அந்த பக்கமாக நரி ஒன்று வந்தது. சிங்கமும் கரடியும் பலமாக மோதிக்கொண்டிருக்க ஆட்டுக்குட்டி ஒன்று நடுவில் இருப்பதையும் பார்த்தது. ஆஹா, ஒரு சின்ன ஆட்டுக்குட்டிக்காக அடிச்சுக்கிறாங்களா என்று நினைத்தது. சற்று நேரத்தில் சிங்கமும் கரடியும் சோர்ந்து ஆளுக்கொரு பக்கமாக விழுந்தன. நரி அவற்றின் முன்னாலேயே ஆட்டுக்குட்டியை பிடித்துக் கொண்டு சென்றது. பலவீனமாகக் கிடந்த சிங்கத்தாலும் கரடியாலும் தடுக்க முடியவில்லை. சிங்கம் பேசியது. கரடியே, நான்தான் பலசாலி என்று நினைத்தேன். ஆனால் நீயும் பலசாலிதான் என்றது. கரடி மறுத்தது. நம் கண் எதிரிலேயே ஆட்டுக்குட்டியை தாக்கிச் செல்லும் நரிதான் நம்மைவிட பலசாலி என்றது.